கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நம்முடைய தேவன் பாருங்க, நித்திய உடன்படிக்கையின் தேவனாக இருக்கிறார். அவர் உடன்படிக்கையின் தேவன். அந்த உடன்படிக்கை நமக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார். ஆகையால் நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்று இந்த இதிலிருந்து நாம் போதிக்க போகிறேன். இந்த நித்திய உடன்படிக்கை பாருங்க. நித்திய உடன்படிக்கை தேவன் என்ன சொல்கிறார் பாருங்க. உனக்கும் உனக்கு பின்வரும் சன்னதிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின்வரும் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சன்னதிக்கும் நடுவே என் உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். தேவன் பாருங்க, அவர் இவ்வளவு அழகாக சொல்லுகிறார் பாருங்க. உடன்படிக்கை என்பது ஆபிரகாமுக்கு எல்லாத்தையும் கொடுத்தார். ஆசீர்வாதம் முதல் கொண்டு சுகம், பலன், ஐஸ்வர்யம் எல்லாத்தையுமே. நான் உன் கூட இருக்கேன், உனக்கு ஒரு குறை இருக்காத, நட்சத்திரங்களைப் போல உன்னுடைய சன்னதி பெருக்குவே, நான் உன் கூட இருப்பேன், உன்னை எதிர்க்கிறவனை எதிர்ப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். ஏகப்பட்ட உடன்படிக்கை இது. தேவன் முதலாவது ஆதாமுக்கு அடுத்தால ரெண்டாவது ஒரு பிரதிநிதியாக உண்டு பண்ண அந்த ஆபிரகாமை அவன் மேலே அந்த ஆசீர்வாதத்தை வைத்தார். அவன் ஏன் என்றால் வைத்தார் என்றால், இவனை போலதான் என்ன மனுவர்க்கம் இருக்க வேண்டும் என்றுதான் அதை அவனை தேர்ந்தெடுத்தார். அந்த தேர்ந்தெடுத்தது மட்டுமல்ல, அவனுக்கு ஏகப்பட்ட, அவன் கேட்கவே இல்லை. பாருங்க, நம் தேவன் பாருங்க, கேட்காமே செய்வார். ஏனென்றால் நாம் அவருடைய குழந்தையாக இருக்கிறோம். அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார், நண்பனாக இருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்று அறிந்தவர், இந்த உலகத்தில் எல்லா அண்டா சராசரி படைத்து வைத்திருக்கிறவர். நாம் அதை பெற்றுக்கொள்வது என்றால் அதை நாம் விசுவாசிக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு கீ. விசுவாசிக்கும் பொழுது அது உண்மையாகவே இந்த உடன்படிக்கை எனக்கு தான் சொந்தம். அவர் கொடுத்த அந்த ஆபிரகாம் கொடுத்தது மட்டும், அந்த சன்னதியில இருந்து வந்தவன் நான். அதைத்தான் அவர் தேவன் சொல்கிறார். உனக்கும் உனக்கு பின்வரும் சன்னதிக்கு, உனக்கும் இருக்குப்பா, அதுக்கு பின்வரும் சன்னதிக்கும் நான் தான் உனக்கு தேவனா இருப்பேன். அவர் சொல்றாரு, எனக்கும் உனக்கும் பின்வரும் தலைமுறை தலைமுறையா வரும் சன்னதிக்கும் நடுவே, அதுக்கப்புறம் வர தலைமுறை எத்தனை தலைமுறையா இருந்தாலும் சரிதான், நடுவே வரும் என் உடன்படிக்கை, அதாவது நான் கொடுத்த உடன்படிக்கை எப்பொழுதும் உனக்குள்ளே இருக்கும். அது உனக்கு மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கு இருக்கும் என்று தேவன் இந்த பூமியினுடைய அனைத்து மனு வர்க்கத்துக்கும் இதை கொடுத்திருக்கிறார். ஆனா பாருங்க, அதை கொடுத்த அந்த தேவன் அந்த சன்னதி தான். இஸ்ரேல் மக்கள் பாருங்க, எகிப்துல எவ்வளவு வருஷம் அடிமையா இருந்தாங்க பாருங்க. அடிமையா இருந்தது மட்டுமல்லாம அவங்க எல்லாம் தேவனை மறந்து விட்டார்கள். மறந்து இப்படி ஒண்ணு இருக்கே, இப்படி ஒரு நம்ம தாத்தா கொடுத்த ஒரு உடன்படிக்கை இருக்கே, பெரியவங்கிட்டெல்லாம் நம்ம அந்த உலகத்துல நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்கிட்டெல்லாம் போய் பேசுறதே கிடையாது.
ஆமா, பெரிய ஆட்கள் தாய் தகப்பன்கிட்ட பேசுறதே கிடையாது. அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றார்கள், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய அதனுடைய கஷ்ட காலத்திலேருந்து அவங்க எப்படி அதை ஓவர் கம் பண்ணி இப்படி செழித்தார்கள் என்று நாம் யாராவது பேசுகிறோமா? வயசாயிட்டாலே அவங்க ஒன்றுக்கும் ஆகாது போங்க, எது ஒன்றும் சரி கிடையாது அப்படின்னு அவங்கள புறக்கணிச்சிருது. ஆனால் பாருங்க, மறுபடியும் அவங்க எல்லாமே அந்த சன்னதி பாருங்க, மறுபடியும் அவங்க செழித்து ஓங்குவதற்கு ஒரே ஒரு திறவுகோல் தான் இருந்த தேவன் அதை நினைவு கூட்டினார். அது என்னது? ஆபிரகாமுடைய அந்த உடன்படிக்கை. ஆகா, என் தாத்தாக்கு கொடுத்த உடன்படிக்கை எனக்கும் சொந்தம் அல்லவா அப்படின்னு ஒரு மனுஷன் எழும்புனான். அப்பொழுதுதான் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. அப்பொழுதுதான் ஆகா, இது எங்களுக்கு சொந்தம், என் கர்த்தர் எங்களுக்குள்ள இருக்கிறார், இது எங்களுக்குள்ளது, இது என் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய எங்களுக்கு பாக்கியம், இது எங்களுக்கு தான் சொல்லி அவங்க அதை ரிசீவ் பண்ணும்போது தேவன் வந்து முன்ன நின்னார். இவ்வளவு நாள் மறந்துட்டாங்க. அதே போலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, எப்படி எப்படி அதை கையாள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும். சில இடத்துல எல்லாம் இப்போ பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சில ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா, தகப்பன் முன்ன பிள்ளைகள் இன்னும் அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக தான் பேசுவாங்க. இப்போ நிறைய பேர் ஃப்ரெண்டாக பேசுகிறாங்க, அது இது இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, தகப்பன் முன்ன பேசுறதுக்கு அவங்க சொன்ன சொன்ன வார்த்தையை கரெக்டாக செய்வாங்க. இரண்டால் அவங்களுக்கு அனுபவம், இப்படி செய்தால்தான் இவனுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும் என்று அவர்கள் அழகாக கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை திறனை அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார். அவர்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, நீ இப்படி இருக்கணும், இப்படி வாழணும் என்று, இப்படி சன்னதியில் இருக்கிற வேண்டும் என்று. ஏனென்றால் அவர்களுக்கு கொடுத்த அவர்கள் எப்படி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றார்களோ அதே போல அதை தான் தேவன் சொல்கிறார். உனக்கு மட்டுமல்ல அந்த ஆசீர்வாதம், உடன்படிக்கை உனக்கு தலைமுறை தலைமுறையாக வரும்போது அவர்களுக்கும் நான் தேவனா இருப்பேன், அந்த உடன்படிக்கை உனக்கு உண்டுப்பா அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் அதை கேட்கவே இல்லை. ஐயோ, எனக்கு மட்டும் தந்திருக்கீங்களே, என் பிள்ளை ஈசாக்கு யாக்கோபு உங்களுக்கெல்லாம் எப்படி நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னு அவன் கேட்கவே இல்லை. ஆனால் தெளிவாக அதை அந்த அழகாக அந்த நோக்கத்தின் சித்தத்தின் தேவன் எப்படி செய்கிறார் பாருங்க. அதையெல்லாம் நான் நீ உன்னுடைய அவர் மனதை அவர் புரிஞ்சிருக்கிறார் பாருங்க. தேவன் பாருங்க அவனுடைய மனதை புரிந்து வைத்து, உனக்கு மட்டும் இல்லை, உனக்கு வருகிற சன்னதியும் நான் தான் தேவனா இருப்பேன்னு சொல்லி அவர் வாக்கு கொடுக்கிறார். அதற்கப்புறம் தான் அவங்க அந்த இஸ்ரேல் மக்கள்லாம் அவங்க அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அதெல்லாம் நினைவு கூட்டி அதற்கப்புறம் தான் அவர்கள் கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசித்தார். தேவனை அவர்கள் மறுபடியும் ஏற்றுக்கொண்டார்கள். உண்மையானவே என் தாத்தா கொடுத்த அந்த உடன்படிக்கை உண்மைதான், அது நிச்சயம்தான், அது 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 கண்டிப்பாக எங்களுக்குத்தான் என்று சொல்லி அவர்கள் விசுவாசித்தார். அதே போல வாழ்க்கையிலே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆம், இன்று இந்த கொடுக்கப்பட்ட நாம் படிக்கிற இந்த வார்த்தை ஏதோ ஒரு கதையை போல வாசித்து ஆதியாகமத்திலிருந்து அப்படி வெளிப்பாடு வர எல்லாம் ஒரே கதையை போல வாசித்து விட்டுறக்கூடாது. தேவன் இந்த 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 நோக்கத்தை ஏன் வைத்தார்? இது எனக்கு சொந்தமாகாதா? அவனை ஆசீர்வதித்த அந்த தேவன் எனக்குள்ளேனா இருக்கிறாரே. எப்படி நீங்க அப்படி யோசித்திருக்கீங்களா? ஆமா, அவனை ஆசீர்வதித்த தேவன் எனக்குள்ளே இருக்கத்தானே செய்தாரு. உண்மை தானங்க.
அப்படிப்பட்ட தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். ஆபிரகாம் ஆசீர்வதித்த தேவன் அவனுக்கு கொடுத்த உடன்படிக்கை எனக்கு சொந்தம். ஏனென்றால் நாம் அவரை அந்த அவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டோம். அதற்குத்தான் அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு தருவதற்காகத்தான் அவர் கல்வாரி சிலுவையில் இவ்வளவு பெரிய பாடு ஏற்பட்டது. அவன் இழந்த ஆசீர்வாதம் எல்லாம் அந்த கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்கு கிடைத்தது. அந்த ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதம் இப்பொழுது உங்களுக்கு சொந்தம். நீங்க தேடணும். தேடி அது உண்மைதான், இந்த ஆசீர்வாதம் எனக்கு தான், அது எனக்குரியது. நான் ஒரு நாளும் இல்லாமல் இருக்கக்கூடிய, எனக்கு எப்பொழுதும் செல்வம் இருந்து கொண்டே இருக்கு. என் பர்ஸில் என்னைக்கும் செல்வம் இருக்கும், குறைவே இருக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் நீங்கள் சொல்லும்போது அதனுடைய ஆசீர்வாதமே மேலே. நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய வார்த்தையிலே அது அவருடைய ஐஸ்வர்யத்தினால் என்னுடைய வீடு கட்டப்படுகிறது, அவர் எனக்குள்ளே இருந்து இந்த வீட்டினுடைய எல்லா காரியத்தையும் அவர் நடத்துகிறார், அவர் நான் போகிற இடமெல்லாம் அவருடைய சமூகம் எனக்குள்ளே இருக்கிறது, அவர் என்னை வழி நடத்துகிறார், அவர் எனக்கு ஞானத்தையும் அறிவையும் தந்திருக்கிறார், நான் எப்படி பேசுகிறேன், எப்படி இருக்கிறேன், எனக்குள்ளே இருந்து என்னுடைய காரியத்தை நிறைவேற்றுகிற அவர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது கர்த்தர் அதை பார்க்கிறார். அதைத்தான் அவர் சொல்கிறார், நான் உன்னை விட்டும் உனக்கும் உன் சன்னதிக்கும் எப்பொழுதும் இந்த உடன்படிக்கை நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுக்கிறார். ஆனால் அவர் சொல்ல அந்த உடன்படிக்கையை ஸ்தாபித்தேன் என்று சொல்கிறார். இந்த உடன்படிக்கை உனக்கு மட்டுமல்ல உங்களுக்கு. அதே போல இன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் நானும் சரிதான், நீங்கள் கேட்கிற யாரும் சரிதான், அந்த உடன்படிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா என்று? ஆம், இந்த தேவன் எனக்கு அந்த ஆபிரகாம் கொடுத்த உடன்படிக்கை எனக்கும் உண்டு. அவனை ஆசீர்வதித்த தேவனும் எனக்குள்ளே இருக்கிறார். ஆக நான் ஏன் பிச்சைக்காரனா இருக்கணும்? நான் ஏன் மற்றவங்கள்ட்ட கையேந்தணும்? நான் ஏந்த வேண்டிய அவசியம் இல்லை. மாதம் லாஸ்ட்லேயும் எல்லாத்துலையும் நீங்கள் வேலை பார்க்குறீங்களா, சிலவங்களுக்கு 10, 15 தேதியோட பணம் முடிஞ்சிடும். அப்படி அல்ல, தேவன் இந்த மாதம் முதல் கொண்டு நான் சரிதான், நீங்கள் சரிதான், உங்களுக்கு ஒரு செல்வங்களும் குறைவு இருக்காது. உங்களுக்கு இந்த உடன்படிக்கை உண்மை, நீங்கள் விசுவாசிக்கும், ஆமா இது உண்மைதான், அவர் சொன்ன அந்த அனைத்து உடன்படிக்கையும் எனக்கு சொந்தம் என்று நீங்கள் இந்த நிமிஷத்திலே அமேன் என்று சொல்லுங்கள். அது நிச்சயமாக வர்ற மாதத்தில் நீங்கள் கவனிப்பீர்கள். அது உங்களுக்குள்ளே இருக்க அந்த தேவன் நிச்சயமாக உங்களை வழிநடத்துவார். நீங்கள் பார்த்து வியப்பீர்கள், என் தேவனை நான் நேசித்து ஆரம்பிக்க முதல் கொண்டு என்னுடைய தேவன் எனக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் செய்கிறார், அவருடைய அன்பு எனக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் நேசிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை திறனை மாறும். புதிதாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. தொடர்ந்து நம்முடைய நித்திய உடன்படிக்கை நமக்கு தந்த அந்த தேவனை நாம் பார்ப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.